செந்துறை அருகே குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்த வெள்ள நீரால் பொதுமக்கள் பாதிப்பு. அரியலூர் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பெய்து செந்துறை அருகே உள்ள வெள்ளூர் பகுதியில் பெய்த கனமழையின் காரணமாக சாலைகள், தெருக்கள், வாய்க்காலில் தண்ணீர் கரைபுரண்டு ஓடியது. வாய்க்கால் முறையாக தூர்வாரப்படாததால் அருகில் இருந்த குடியிருப்பு பகுதிகளுக்குள் மழைநீர் புகுந்தது. அப்பொழுது அங்கு இருந்த 10க்கும் மேற்பட்ட வீடுகளில் தண்ணீர் உள்ளே சென்றதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். பாதிக்கப்பட்ட மக்கள் வார்டு உறுப்பினர்களிடம் முறையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த அப்பகுதி வார்டு உறுப்பினர் ஏற்பாட்டின் பேரில் பொக்லைன் இயந்திரம் கொண்டு வாய்க்கால் தூர்வாரப்பட்டது. குடியிருப்பு பகுதியில் தேங்கியிருந்த தண்ணீர் வடிக்கப்பட்டது. மேலும் மழைக்காலங்களில் இந்த குடியிருப்பு பகுதிக்குள் தண்ணீர் தேங்காதவாறு ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் வீட்டில் தண்ணி ஃபுல்லாக மிதக்குதுப்பா. நானும் இப்போ தலைவர் வந்ததுலேருந்து கிளாக்கர்கிட்ட எல்லாத்துலையும் தலைவர்கிட்ட நம்பர்கிட்ட வார்டு நம்பர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி பார்த்துட்டேன். ஒன்று கூட கேட்க மாட்டேன்ட்டாங்க. இன்னும் மட்டும் நான் மழையில் நினைச்சதெல்லாம் அண்டை கட்டி பார்க்குறேன், ஒன்றும் நிற்கல. என்னால் தண்ணி அணை கட்ட என்னால் முடியல சாமி. என் வீடு தண்ணியில் விய போகுது. வந்து இதுக்கு இது எடுக்கு சாமி, இந்த கூடை எடுத்து கொடுங்கன்னு எடுத்து கொடுக்கல. இப்போ என் மகன் நான் இந்த தண்ணி எல்லாத்தையும் அண்டை கட்டி பார்க்குறேன் பாரு. என் வீடு சாமான் ஃபுல்லாக தண்ணியில் மிதக்குதுப்பா. என் வீடு வீந்து போக மாட்டேது.
மழை பெய்யறப்பதான் இந்த மீன் பாதிப்பு வருது.
மழை பெய்யறப்ப நான் மழையில தான்ப்பா நினைக்கிறேன். படுத்து கிடக்குன்னு ஒன்றும் இல்லை சாமி.
இதுக்கு உள்ள இங்க உள்ள தலைவர்களோ இல்ல வயசோ
ம்.
தலைவரோ வயசோ நம்பரோ வார்டு நம்பரோ எல்லாத்துக்கும் சொல்லி பார்த்துட்டோம்.
இல்ல இங்க உள்ள கிழக்கரோ இல்ல விஓ யாருமே இதை வந்து சரியான முறையில் ஸ்டெப்
யாருமே ஸ்டெப்
இருங்க அவங்க சொல்லிட்டான்.
எடுக்கிறதில்ல
எடுக்கலப்பா.
இதை இப்போ இந்த தண்ணி போகிறதுக்கு அடைச்சிருந்ததா இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணீங்களா இல்லை கவர்மெண்ட்?
பார்த்துட்டோம்.
பண்றாங்க.
சரி சரி.
வெயில் நாள் வந்தால் செய்கிறோம் நாங்கள். வெயில் நாள் வந்தும் செய்யல, மழை வந்து செய்யல.
இப்ப ஆளுங்க எல்லாம் ஒன்னா கூட்டிட்டு கண் தொடப்புக்காக பண்றாங்க.
இது ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசினா தானே சரியாக இருக்கும்ல. நீங்கள் பேசுனா உங்களுக்கு சொல்லுமா அந்த
ஏய்.
பாம்பு வருது, எல்லாம் வருதுப்பா. மழை நாள்லேருந்து வெயில் நாள்லேருந்து சொல்லி பார்க்குறேன், ஒருத்தர் கேட்க மாட்டேங்கிறாங்க. தண்ணி ஃபுல்லாக என் வீடு தான் வந்து பூருது. பூந்து இங்கே எதுவும் எடுக்க கிடையாது. நான் எவ்வளோ நாளைக்கு தான் இதில் தான் கிடக்கிறது. தண்ணி வராத அந்த தண்ணியை தடுக்கணும். இந்த கூனை தூக்கணும். இந்த கூனை தூக்கி நல்லா பெருசாக இது போடணும். அங்கே கூனை இலை போது எல்லா தண்ணியும் என் வீட்டில் பூந்து இந்த வீட்டில் பூந்து இப்படி கிடக்குது. அடுப்பு உடுப்புலாம் எப்படி நினச்சேன், சாமான்லாம் தண்ணியில் ஓடி கிடக்குது. நானும் மழை வந்ததுலேருந்து இது வெட்டி பார்க்குறேன், குட்டி பார்க்குறேன், ஒன்றும் நிற்கல. நான் எவ்வளோ தண்ணி அண்டை கட்டுவேன்?
உங்கள் பேருமா?
என் பேர் தவுசு மணி.